ரொம்ப அன்பை வந்து அவ்வளோ அழகாக கொடுப்பேன். அன்புக்கு மட்டும்தான் நான் அடிமை. ஸோ இங்கே இருக்க எல்லாருடைய அன்பையும் மொத்தமாக வாங்கிட்டு திரும்ப போகிறேன், திரும்ப வருவேன். பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த பங்காளி?
நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கரின் மரணமானது இன்று தமிழ் திரை உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. உடல்நலக் குறைவு காரணமாக கடந்த சில வருடங்களாக சிகிச்சை பெற்று வந்த ரோபோ சங்கர் அனைவரினதும் இறை வேண்டுதலோடும் உடல் நலம் தேறி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், திரைப்பட விழாக்களுக்கு பழைய உற்சாகத்தோடு பங்கேற்றதுடன் படங்களிலும் பிஸியாக நடிக்க தொடங்கினார். ஆனாலும் குண்டுப்பையா என்ற வார்த்தைக்கு சொந்தமானவனின் உருவம் திடீரென மாற்றம் பெற்றிருந்தமையானது அவரின் ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தியிருந்தது. இந்நிலையில் நேற்று முன்தினம் படப்பிடிப்பில் பங்கேற்ற போது மயங்கி விழுந்த ரோபோ சங்கர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு நேற்று இரவு எட்டு முப்பது மணியளவில் இவ்வுலகிற்கு விடை கொடுத்தார். நடிகராக பல வெற்றி படங்களை ரோபோ சங்கர் கொடுத்திருந்தாலும் கூட ரோபோ சங்கரின் ஆரம்ப காலம் என்பது தொலைக்காட்சி நிகழ்ச்சி என்றே பலர் அறிந்திருக்க கூடும். ஆனால் ரோபோ சங்கரின் கனவு வாழ்க்கை என்பது மிஸ்டர் சென்னையிலிருந்து ஆரம்பித்திருந்தது. ரோபோ சங்கரின் வாழ்வில் ஆணழகன் போட்டி ஒரு முக்கிய திருப்புமுனையான ஒன்று. இளமை காலத்தில் மதுரையில் நடைபெற்ற ஆணழகன் போட்டிகளில் பங்கேற்று மிஸ்டர் மதுரை, மிஸ்டர் தமிழ்நாடு ஆகிய பட்டங்களை வென்று அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். அந்த உடல் வலிமையும் கட்டுமஸ்தான தோற்றமுமே பின்னாளில் அவருக்கு ரோபோ சங்கர் என்ற பிரபலமான பெயரை ஏற்படுத்தி தந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து தனியார் தொலைக்காட்சி காமெடி நிகழ்ச்சிகளில் மிமிக்ரி கலைஞராக ஆரம்பித்த இவர் தனது அசத்தலான முகபாவனைகள், குரல் கலாட்டாக்கள் மூலம் பிரபலமடைந்தார். சங்கர் கிராமத்து நிகழ்ச்சிகளில் ரோபோ நடனமாடி ரோபோ சங்கர் என்ற பெயரை பெற்றார். ரௌத்திரம் படத்தில் கோகுல் ஒரு கதாபாத்திரத்தை வழங்கிய போது இவர் ஒரு மிமிக்ரி கலைஞராக இருந்தார். இருப்பினும் இவரது காட்சிகள் படத்திலிருந்து திருத்தப்பட்டன. கோகுல் மீண்டும் இவரை இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்தில் நடிக்க வைத்தார். இப்படம் இவருக்கு முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது. யாருடா மகேஷ் மற்றும் கப்பல் போன்ற படங்களில் சிறிய வேடங்களில் நடித்த சங்கரை பாலாஜி மோகன் வாயி மூடி பேசவும் படத்தில் நடிக்க வைத்தார். இவரது நடிப்பு விமர்சகர்களால் உச்சம் என விவரிக்கப்பட்டது. இதன் பின்னர் டூரிங் டாக்கீஸில் எதிர்மறையான கதாபாத்திரத்தில் நடித்தார். பின்னர் மாரியில் தனுசுடன் நடித்தார். இப்படத்தில் சங்கரின் நடிப்பு விமர்சகர்களால் குறிப்பிடப்பட்டது. சிறந்த நடிப்பிற்கு தகுதியானவர் என பிரமிக்கப்பட்ட ரோபோ சங்கர் தனது தனித்துவமான உடல் மொழி மூலம் அனைவரையும் கவர்ந்தார். இவை தவிர வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன், வேலைக்காரன், ஹீரோ உள்ளிட்ட படங்களிலும் நடித்து அசத்தியிருந்தார். அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கூவிச்சு. என் பொண்டாட்டி குளிச்சுட்டு தலை நிறைய பூவை வச்சுட்டு என்னைய வந்து உசுப்பினா என்றாலே ரோபோ சங்கர் தான் எம் மன திரைகளில் வந்து நிற்பார்.
காலையில ஆறு மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு. என் பொண்டாட்டி குளிச்சுட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு என்னை வந்து உசுப்புனா.
மல்லியா கனகாம்பரமா?
வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் திரைப்பட காமெடி மூலம் மக்கள் மத்தியில் தனக்கென ஒரு தனியிடத்தை பிடித்தவர் இவர். கடந்த சில ஆண்டுகளாகவே மஞ்சள் காமாலை, கல்லீரல் நோய் போன்ற பிரச்சனைகளால் சிரமப்பட்ட ரோபோ சங்கர் பல மாதங்கள் திரையில் காணப்படாத போதும் மீண்டும் ஆரோக்கியம் பெற கடுமையாக முயற்சி செய்து வந்தார். பூரண உடல் நலத்தோடு தான் இருப்பதை உணர்த்தும் விதமாக ஆரம்பித்த இடத்திலிருந்தே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து மதுரையில் நடைபெற்ற முப்பத்தேழாவது ஆண்டு ஆணழகன் போட்டியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று தனது பழைய வலிமையை நினைவூட்டும் வகையில் உடல் பாவனைகளை செய்து காட்டினார். அந்த நிகழ்ச்சி ரசிகர்களுக்கு பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியது. தற்போது அந்த நிகழ்ச்சியில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களில் ரசிகர்கள் வருத்தத்தோடு பகிர்ந்து வருகின்றனர். இளமை காலங்களில் ஆணழகனாக திகழ்ந்து பின்னர் நகைச்சுவை நடிகராக ஆயிரக்கணக்கான ரசிகர்களை சிரிக்க வைத்த ரோபோ சங்கரின் மறைவு தமிழ் சினிமா கலைஞர்களுக்கு மட்டுமல்ல, ரசிகர்களின் மனங்களுக்கும் மிகப்பெரிய இழப்பாகும். சிறிது சிறிதாக முயன்று வளர்ந்து தொலைக்காட்சிகளில் தோன்றி பின்னர் வெள்ளித்திரை வரை வந்து பெரிய நட்சத்திரங்களுடன் சேர்ந்து நடித்து புகழ், பணம், பெயருடன் குறிப்பிட்ட சில காலங்களில் வேகமாக வளர்ந்து மிக வேகமாகவே மறைந்தும் போனார். வாய்ப்புகள் அத்தனை எளிதில் கிடைத்து விடாது. அதுவும் திரைத்துறையில் சொல்லவே வேண்டாம். போராடி பெற்ற வாய்ப்புகளை தக்க வைப்பதற்கு சில தியாகங்களை, கட்டுப்பாடுகளை கண்டிப்பாக கடைபிடித்தே ஆக வேண்டும். எந்த உடல் அவருக்கு உயர்வையும் பெயரையும் பெருமையையும் பெற்று தந்ததோ அதே உடலை அவரே உருக்குலைய கெடுத்துக் கொண்டார். மறைப்பதற்கு ஒன்றுமில்லை. நாற்பத்தாறு வயதிற்குள் முடிந்து போனது ஒரு கலைஞனின் வாழ்வு. திறமையான கலைஞன் இனி திரையில் தோன்றப்போவதில்லை என்பது நிதர்சனமான உண்மை.
<laughs> டியூஷன்ல நோட் புக்கை டீச்சர் கரெக்ட் பண்ணும். ஆனா Facebookல அந்த டீச்சரே கரெக்ட் பண்ணுவான்டா அந்த அலெக்ஸ். எப்படி? That is Alex inspector.